போறவங்க வரவங்கிட்ட எல்லாம் பொலேர் பொலேர்னு பொடனி அடி வாங்கிட்டு கிடக்கு. இப்பெல்லாம் யாருடா நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்காருன்னு பார்த்தா சீமானு. இப்ப ட்ரோல் பண்ற ஒரு கோமாளி ஆயிட்டாப்ல அண்ணன். யார் யா நீ? அன்னைக்கே உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும். இந்த இந்த தேர்தலு கீர்தலு நம்ம அமைதியா இருந்துட்டோம். உன்ன மாதிரி கழட்டி விட்ட மூளை இல்லைல்ல கண்ட மாதிரி மேயிறதுக்கு. பேச்சுரிமை கருத்துரிமை அப்படின்ற போர்வையில எதையாவது பேசிட்டு தப்பிச்சுக்கலான்னு மனக்கணக்கு போடாதடா டேய். இந்த தேர்தல் மட்டும் வரலன்னா சீமான அந்தல சிந்தல ஆயிருப்பான். நீ எல்லாம் நாலு நீதிமன்றத்துல ஏறி இறங்கினா தான் வாய் கொழுப்பு அடங்கும், வாயை மூடிட்டு உட்கார்ந்துருப்பையா. வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பல் தான் முன்னாடி எல்லாம் அடி வாங்கிட்டு இருக்கும் தமிழ்நாட்டுல. இப்பெல்லாம் யாருடா நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்காருன்னு பார்த்தா சீமானு. போறவங்க வரவங்கிட்ட எல்லாம் பொலேர் பொலேர்னு பொடனி அடி வாங்கிட்டு கிடக்கு. அதாவது பரவாயில்லங்க, முட்டுச்சந்து மூத்திரச்சந்துன்னு விடாம நம்ம ஆளுங்க வச்சு செஞ்சு மிதிச்சு அடிச்சு ஆட்டோல ஏத்துறான், அடுத்த தெருல வச்சு அடிக்கிறானுங்க. அந்த மாதிரி ஆயிப்போச்சு சீமான் நிலைமை. என்னடான்னா போறவங்க வரவங்கிட்ட மட்டும் இல்ல, சின்ன பிள்ளைங்கிட்ட அடி வாங்கிட்டு தமிழ்நாட்டுல ட்ரோல் மெட்டீரியல் மீம் மெட்டீரியல்னாலே அண்ணன் சீமான் ஆயிப்போச்சு. இப்ப ட்ரோல் பண்ற ஒரு கோமாளி ஆயிட்டாப்ல அண்ணன். இப்படியான நிலைமையில உயர் நீதிமன்றம் தன் பங்குக்கு வச்சு செஞ்சிருக்கு சீமான, வச்சு முடிச்சு விட்டுருக்கு, புளிச்சுங்காரி துப்பி இருக்கு. நீ எல்லாம் நாலு நீதிமன்ற வாசல்ல ஏறி இறங்கினாதான் ஓ வாய் கொழுப்ப அடங்கும்னு வாயிலே மிதிச்சிருக்கு. நமக்கே வருத்தம் ஏற்படுற அளவுக்கு மிதிச்சிருக்கடா பாருங்களேன். வேற ஒண்ணு இல்லைங்க, சீமானுக்கு சுய காதல் அதிகம். இந்த சுய காதல்னா என்ன தெரியுமா? தன்னைத்தானே காதலிக்கிறது, தன்னைத்தானே பெருமையா நினைச்சுக்கிறது, தன்னைத்தானே ஒரு பயங்கர கற்பனையில வச்சுக்கிறது. அப்படிதான் பைத்தியக்காரன் பேர் வாங்கிட்டு உட்கார்ந்துருக்கு இந்த சீமான் பீஸ். அப்படி என்னன்னா, ரஜினி திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார், சினிமாவில் சூப்பர் ஸ்டார், நான் அரசியலில் சூப்பர் ஸ்டார். ஓய்யோ, யார் யா நீ? ரஜினி சினிமாவில நடிச்சு நம்பர் ஒன் பிளேஸுக்கு போய் பெரிய அளவுல பேரும் புகழும் பணமும் சம்பாரிச்சு ஜெயிச்சவர். நீ அரசியல்ல பதிமூணு வருஷமா காட்டு கத்தல் கத்தி ஒளரி கொட்டி வச்சோம், ஒத்த சீட்டு ஒரு வார்டு மெம்பரா கூட வர வக்கில்ல. உன்னை எல்லாம் தெருவுல போட்டு அடிச்சு கூப்புல உட்கார வச்சிருக்கிறது தமிழ்நாடு. அதுக்கே உன்னை சூப்பர் ஸ்டாரா நீ கற்பனை பண்றேன்னா நீ எம்மா பெரிய ஆளா இருப்பன்னு பாத்துக்க. அதுக்குத்தான் நேத்து வாங்கி இருக்கிறாரு. பொதுவா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இடைத்தேர்தலின் போது பேசும்போது வாய்கிளிய பேசி உணர்ச்சி வசப்பட்ட பேசி, நம்ம நினைத்தான் மைக்கிய பார்த்தா மைக் போஃபியா வந்திருக்குல, வவ் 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 கொழப்பாருல மைக்க பார்த்தா, மைக்குக்கு முன்னாடி இருக்கிற ஆளுகளை கிளுகிழு போட்டோம்னா என்ன வேணாலும் பேசுவார்ல, அப்படி பேசிதான் சிக்கிருக்காரு. வன்முறையை தூண்டும்படியா பேசிட்டாருன்னா அவர் மேல வழக்கு. இந்த வழக்குல இருந்து என்னை விடுவிச்சு விட்டுருங்க, என்னை காப்பாத்தி விட்டுருங்க அப்படின்னு அண்ணன் மனு செஞ்சிருக்காரு. இந்த மனுவில தான் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. அப்படி என்ன ஏன் நடந்துச்சுன்னு கேக்குறீங்களா? அண்ணன் ஹைகோர்ட்ல மனு போட்டிருக்காரு. இங்க பாருங்க, எங்க தெரு தெருவா நாயா பேயா அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, என்னை காப்பாத்தி விடுங்க, இந்த இப்படி எல்லாம் கேஸ்ல இருந்து என்னை வெளியே விடுவிச்சு அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு அண்ணன் மனு போட, இதை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் அவர்கள் வச்சு செஞ்சிருக்கிறார், வச்சு செஞ்சிருக்கார். அடுத்தவங்களை எரிச்சல் ஊட்டுற வகையில பேசுறதா சீமானுக்கு பொழப்பா போச்சு. அதானே உண்மை. அடுத்தவங்களுக்கு எரிச்சல் மட்டும் இல்ல, அடுத்தவங்களுக்கு கோவம் வர்ற அளவுக்கு ஒரு கலவரம் வர்ற ரேஞ்சுக்கு தூண்டி விடுற மாதிரி கேடுகட்டத்தனமா பொய்யையும் புரட்டையும் சத்தமா கத கதையா சொல்லி தன்னைத்தானே காரி முழிஞ்சுகிட்ட ஒரு ஆள் தான் சீமான். அப்ப நீதிமன்றம் கேட்கத்தானே செய்யும். அடுத்தவங்களுக்கு எரிச்ச வர்ற மாதிரி பேசிட்டு திரியிறியா நீ? அதானே பெரியார் எப்படி பேசினார்ல, நீ எல்லாம் பெரியார்லாம் ஒரு மண்ணு இல்லடா. ஆஹ் அன்னைக்கே உன்னை தூக்கி போட்டு மிதிச்சிருக்கணும். இந்த இந்த தேர்தலு கீர்தலு நம்ம அமைதியா இருந்துட்டோம். அது இது ஆடிட்டு கிடந்துச்சு. வீட்டை முற்றுகையிட்டோம். அன்னைக்கே உள்ள பூந்து சாத்தி இருக்கணும். அன்னைக்கு நம்ம சட்டம் ஒழுங்கு ஜனநாயகம்னு பேசாம இருந்தோம். இவன் நம்மளை பார்த்தா கேன பையன் நினைச்சுக்கிட்டான். கோழைங்க பயந்துட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கான். நாங்க பயப்படடா, ஜனநாயகம் சட்டம் இதெல்லாம் மூளையில யோசிக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு மூளை இருக்குல்ல, உன்ன மாதிரி கழட்டி விட்ட மூளை இல்லைல்ல கண்ட மாதிரி மேயிறதுக்கு. இதனாலதான் சொல்லியிருக்கு நீதிமன்றம், இங்க பாரு, வாய் இருக்குன்றதுக்காக எதையாவது பேசிட்டு இருப்பியா மிஸ்டர் சீமான்? நீதிமன்றம் கேட்டதுங்க, நான் கேட்கல. உனக்கு வாய் இருக்குன்னு நீ எனத்தவாவது உளறிட்டு கிடப்பியா? எனத்தவாவது பேசிட்டு திரிவியா? என்ன அதானங்க நடக்குது. வாய் இருக்குதுன்னு தானே என்னத்தவாவது மேல நின்னு உளறான். ஆமாய்யா, ராஜீவ் காந்திய கொண்டது நாங்க தாயா, என்னையா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டது யாரு? இந்த லூஸ் தானே. இன்னும் சொல்ல போனா புலிகளே பல முறை மறுத்தது. இது வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையில உலக நாடுகளை எங்களை சிக்க வச்சிருச்சு, எங்களை தனிமைப்படுத்தணுன்றக்காக சிக்க வச்ச ஒரு கொலை இது, நாங்க பண்ணவே இல்லை அப்படின்னு கதர் நாங்க புலிகள் பல முறை அறிக்கை விட்டாங்க. இந்த பண்ணாட திரும்ப திரும்ப அவர்கள் மீது அவதூறு பரப்பும் வகையா திரும்ப திரும்ப அதை செஞ்சுட்டு தான் இருக்கு. அதத்தான் அவர் நீதிமன்றம் கேக்குது. வாய் இருக்குன்றதுக்காக எதையாவது பேசுவே ஐயா, இடத்தையாவது உளறிக்கிட்டு இருப்பியா, யார் யா நீ எல்லாம் அப்படின்னு துப்பி இருக்கு. அதுல சீமானுடைய லாயர் சும்மா இருக்க மாட்டப்ல. ஐயா ஒவ்வொரு நாளும் வழக்க போட்டுறாங்கய்யா, ஒவ்வொரு நாளும் நீதிமன்றத்துக்கு போற மாதிரி இருக்குங்கய்யா, நீங்க தான் பார்த்து ஏதாவது செஞ்சு விடணும்யா. என்னவா ஒரு பாவம் அப்புராணி, இவர் வாயே திறந்து பேச தெரியாது, இவர் மேல காழ்ப்புணர்ச்சியில அரசு கேஸ் போட்டுருச்சு. உங்க அண்ணன் பேசுனதுக்கெல்லாம் ஜெயிலுக்குள்ள நிரந்தரமா உட்காந்து களி தின்னணும் அம்புட்டு பேச்சு பேசி வச்சிருக்கான். ஏதோ திமுக அரசு லேசு பாசா மன்னிச்சு விடுறதுனால உங்க அண்ணன் எல்லாம் வெளியே சட்ட டவுசரை மாட்டிக்கிட்டு திரியிறான், இல்லைன்னா உள்ள வச்சு செம்பி இருப்பாங்க. அதத்தான் இங்கே நீதிமன்றத்துல சொல்றாரு சீமானுடைய லாயர். அவர் என்ன சொல்றாரு, பாவையா எங்க அண்ணன் அவர் வேலை எக்கச்சக்கமா வழக்க போடுறாங்க, எக்கச்சக்கமா புகார கொடுக்குறாங்க, அந்த மனுஷன் பாவையா நீதிமன்றத்துக்கே வந்து திரியிறாருங்க, நீங்க தான் பார்த்து ஏதாவது செய்யணுங்க அப்படின்னு சொல்ல அவரையும் சேர்த்து நாலு மிதி மிதிச்சிருக்காரு நீதிபதி. உங்க அண்ணனுக்காக வருவியாடா அப்படின்றதா அதுக்குள்ள இருக்கிற அர்த்தமே. போட்டு அவரை நாலு சவட்டு சவட்டி இருக்காரு. ஒவ்வொரு நாளும் உங்க கிளையண்ட் சீமான் வரம்பு மீறி அத்து மீறி திமிராவும் அவதூறாவும் பேசிட்டு திர்றாப்ல. அப்புறம் வழக்கு போடாம என்ன பண்ணுவாங்களா யாரு நீதிபதி?
வேல்முருகன் அவர்கள் கேட்டிருக்காங்க. என்ன கேக்குறாரு? உங்க அண்ணன் வாயை திறந்தாலே வழக்குதாயா வருது, அந்தாலும் சும்மாவா இருக்கேன்? எங்கேயாவது அவதூறு கிளப்பி விடுறது, ஏதாவது எரிச்ச வர்ற மாதிரி பேசி விடுறது, திமிரா பேசுறது, அது நிறைய பாக்குறோம்ல. நெஞ்ச நிமித்திட்டு, ஹே உன்ட்டெல்லாம் வெறும் வெங்காயம் தான் இருக்கு, எங்க அண்ணன் கையில வெடி குண்டு இருக்கு, எடுத்து போட்டா புல்லு பூண்டு கூட முளைக்காதே, அதெல்லாம் அதெல்லாம் பாத்துருக்கும்ல நீதிமன்றம், கடுப்பா இருக்கும்ல நீதிமன்றம். அதனால நீதிமன்றம் என்ன சொல்லுது, நெஞ்ச நிமித்திக்கிட்டு திமிரா பேசுறாயா உங்க அண்ணன், திமிரா பேசுறான், வரம்பு மீறி பேசிட்டு இருக்கான். பெரியாரெல்லாம் என்னென்ன பேச்சு பேசுனா நீதிமன்றம் பாத்திருக்காதா? வரம்பு மீறி பேசுறான், அப்புறம் வழக்கு போடாம என்ன பண்ணுவாங்களா அப்படின்னு புளிச்சுட்டு துப்பிருச்சுங்க நீதிமன்றம். இங்க பாருங்க, வழக்கு போடாதீங்க பாவம், இவர் மேல கேஸ் கொடுக்காதீங்கன்னு நீதிமன்றம் தடுக்கலாம் முடியாது. அப்படி கேஸ் வராம இருக்குன்னா உங்க ஒண்ண வாயை மூடிட்டு உட்கார சொல்லு அப்படின்ட்டாரு. எதெல்லாம் நம்ம சொல்லி மிதிக்கணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் நீதிமன்றமே சொல்லிருச்சு. உங்க அண்ணன் மேல கேஸ் போடாம என்னையா பண்ணுவாங்க? அப்படி கேஸ் வராம இருக்குன்னா வாயை மூடிட்டு உட்கார சொல்லு ஓரமா அப்படின்னு போட்டு மிதிச்சு சவட்டி விட்டுருச்சுங்க நீதிமன்றம். ஜனநாயக நாட்டுல ஆர்டிகல் நைன்டீன் படி எதையாவது அவதூறா கண்டாமுண்டான்னு பேசிட்டு தப்பிச்சுக்கலான்னு மட்டும் நினைக்காதடி அப்படின்னு எச்சரிச்சிருக்கு. அதாவது சீமானுக்கு ஒரு நினப்பு இருக்கு, நம்மளை கைது பண்ண மாட்டாங்க, கைது பண்ணா பயங்கரமான கலவரம் தமிழ்நாட்டுல வெடிச்சிரும், அதுக்கு பயந்துகிட்டு தான் அதிகாரத்துல இருக்கிற திமுக அரசு வந்து அமைதியா இருக்கு அப்படின்னு நினப்பு. அவங்க அந்த நாய் அடிச்சு பிய சம்பானேன்னு நினைக்கிறாங்க. எங்க ஊர்ல பழமொழிங்க, ஒரு நாயை கை கால ஒடிச்சு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அங்கனையே தான் கிடக்கும். அங்கனையே கிடந்துச்சுன்னா அங்கனையே பேண்டுட்டு மூண்டுட்டு கிடக்கும். அதுக்கப்புறம் நம்ம தான் கிளீன் பண்ணி சுத்தப்படுத்தணும். அதுதான் எங்க ஊர்ல சொல்லுவாங்க, நாய் அடிச்சு போடுவானே பிய சம்பானேன்னு எங்க ஊர்ல பழமொழி இருக்கு. அதைத்தான் இந்த திமுக அரசு இந்த ஆளை பாக்குது. இது ஒரு பீஸே கிடையாது, இதெல்லாம் நொட்டாங்கையில தட்டி அங்கிட்டு சன்னால தூக்கி வெளியெறிஞ்சிடணும் அப்படின்னு தான் பாக்குது. இது என்னடான்னா ஏதோ ஊரே பயந்துட்ட மாதிரி சீன் போடுது. அதான் நீதிமன்றம் பாச்சே, வாழை கிழக்கு வேணாம்னு உங்க உடனே வாயை புத்திக்கிட்டு இருக்க சொல்றா அப்படின்னு ஒரு அடி அடிச்சிருக்கு. அதனால ஆர்டிகல் நைன்டீன் பேச்சுரிமை கருத்துரிமை அப்படின்ற போர்வையில எதையாவது பேசிட்டு தப்பிச்சுக்கலான்னு மனக்கணக்கு போடாதடா டேய் சீமானே, மனக்கணக்கு போடாத அப்படின்னு எச்சரிச்சு விட்டுருக்கு. அதோட மட்டும் இல்லைங்க, சீமான் தினந்தோறுங்க அவதூறு பரப்பிக்கிட்டு யாரையாவது திட்டிக்கிட்டு ஏதாவது பிரச்சனையை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்காரு. இது நாம சொல்ல, நீதிமன்றம் சொல்லுது. தினந்தோறும் அவதூறு பரப்புறாரு, நடந்துச்சுல்ல. தினந்தோறும் பிரச்சனையை கலப்புறாரு, தினந்தோறும் அசாதாரண சூழ்நிலை உருவாக்க ட்ரை பண்றாரு. பேசாம இருக்க சொல்லி அந்த சங்கி பயல அப்படின்னு புலேர்னு பல்லு பதினாறு உதுறதுக்கு அடிச்சு போட்டிருக்குங்க நீதிமன்றம். சமூகத்துல பதற்றத்தை ஏற்படுத்துற மாதிரி தினம் பேசிட்டு இருக்கிறான். நீதிமன்றம் எல்லாம் கண்ணை மூடிட்டு உட்கார்ந்துருக்காது. சரியான கேள்விங்க. ஏன்னா நான் எதை வேணாலும் பேசுவேன். வெங்காய வெடி நீ வச்சிருக்க, வெங்காயம் வச்சிருக்க, நான் வெடி மருந்து வச்சிருக்கேன், தூக்கி போட்டா நீ செத்துருவ, நான் பேசுவேன். என்ன பெரியாரு என்ன பெரிய கிழிச்சாரு, எல்லாரையும் வேசி மகனேன்னு சொன்னாரு, தேவடிய மகனேன்னு சொன்னாரு, இது என்ன பெரிய இது? அப்ப எங்களை எல்லாம் சூத்துறீங்களா இப்படி கேவலமா பேசுனது பெரியார் தானே, பொம்பளை பிள்ளைகளுக்கு எதிரா இருந்தவர் தானே பெரியாரு. ஆனா ஆம்பளைகளுக்கு ஏதாவது தேவைன்னா அம்மா கிட்ட மக கிட்ட எல்லாம் போகலான்னு பெரியார் சொன்னார். இப்படி தினந்தோறும் நெத்தோ நெத்தோ நிமிஷத்துக்கு நிமிஷம் மைக்கில பேசும் போதெல்லாம் பதற்றத்தை ஏற்படுத்தும்படியே பேசிட்டு இருக்கிறான். நீங்க இந்த தேர்தல் மட்டும் வரலன்னா சீமான அந்தல சிந்தல ஆயிருப்பான். அவ்வளவு கொதிச்சு போயிருந்தாங்க மக்கள் பெரியார பேசுனதுனால. அத்தனை பேரும் பயங்கர கொலவெறியில இருந்தாங்க. அமைதியா இருங்க அமைதியா இருங்கன்னு எல்லா தலைவர்களும் அமைதிப்படுத்தினால பிரச்சனை இல்ல. அதைத்தான் நீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்கு. நீ பாட்டுக்கு அவதூறு பண்ணி பதற்றத்தை ஏற்படுத்திட்டு இருந்தனா நீதிமன்றம் பார்த்துட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? பேத்துருவேன் பேத்து அப்படின்னு எச்சரிச்சிருக்கு. அடுத்து அதுதான் ஹைலைட்டே. என்னமா சொல்லிருக்காங்க பாரு, நீதிமன்றம் இதுவரை உன் கேஸ்ல தானா வந்து கேஸ் எடுக்கல, நாங்களா வந்து கேஸ் எடுக்கும் மாதிரி வச்சுக்கிறாத. ஆமா, நீதிமன்றம் சுயமட்டம் வந்து எடுப்பாங்கல்ல கேசஸ். சமூக பதற்றத்தை ஏற்படுத்துற ஒரு நபர் மீது நீதிமன்றமே வந்து வழக்கு தொடுக்கும். அப்படி ஒரு நிலைமைக்கு எங்களை தள்ளிராத. உன் வழக்குல இதுவரை நாங்க தலையிடாம அமைதியா இருக்கோம்னா அதை காப்பாத்திக்கிட்டு ஓடி போயிரும். தேவையில்லாம மண்டையாட்டிக்கிட்டு நீ பாட்டுக்கு தெருவுல பேசி தெரிஞ்சா நாங்களே கோர்ட்டே ஓ மேல வழக்கை எடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு எச்சரிச்சிருக்கு. அதோட மட்டும் இல்லைங்க, உங்க கிளையண்ட் சீமானுடைய பேச்சு மட்டும் இல்ல, ஆளே நிதானம் இல்லாம இருக்காருன்னு இருக்கு. நிதானம் இல்லாம இருக்கன்னா முழு குடியாருனா திருறான்னு கூட அர்த்தம் வச்சுக்கலாம். இல்ல பேசும்போது நிதானமே இல்லாம ஒரு தலைவனுக்கான பண்பே இல்லாம அவசரப்பட்டு ஓலரி கொட்டிட்டு இருக்காருன்னு அர்த்தம். இல்ல உளவியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காரியா போய் வைத்தியம் பாரியா அப்படின்றும் பொருள் எடுத்துக்கலாம். நிதானமற்றவனாக இருக்கிறார் உங்க கிளையண்ட் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த இடத்துலதான் நீதிமன்றம் கடைசியா அடிச்சு சொன்னது, உன் கேஸ் எல்லாம் தள்ளுபடி பண்ண முடியாது, மரியாதையை ஆஜராகி கேச நடத்து, கேச நடத்துவோம், வழக்கு பதிஞ்சது பதிஞ்சதுதான், இதுல இருந்து உனக்கு விலக்கு கொடுக்க முடியாது. ரெண்டாவது, நீதிமன்றத்துல ஆஜராகிறதுல இருந்து ஒரு விலக்கு கேட்பாங்கல்ல, ஒரு பெரிய தலைவர்ல கிழிச்சிட்டார்ல, அதனால ஆஜராகிறதுல இருந்து விலக்கு கேட்டாலும் அதுவும் உனக்கு கிடையாது, ஒழுங்கா நீதிமன்றத்துல வந்து ஆஜராகு. அதோட கடைசியா ஹைலைட்டா நீதிபதி சொன்னதுதான் பெரிய விஷயமே. நீ எல்லாம் நாலு நீதிமன்றத்துல ஏறி இறங்கினா தான் வாய் கொழுப்பு அடங்கும், வாயை மூடிட்டு உட்கார்ந்துருப்பையா அப்படின்னு ஒரு பொழு போட்டாங்க. இதாங்க ஹைலைட்டு. நீதிமன்றங்கள் இந்த அவதூறுக்காரர்களை எல்லாம் விஷமிகளை எல்லாம் வெறும் பேசி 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 பொய்யையும் புரட்டையும் சொல்லி சொல்லி தமிழகத்தை சீரழித்து கொண்டிருக்கிற இது போன்ற வலதுசாரி சங்கிகளை எல்லாம், நாம் தமிழர் வலதுசாரி கும்பல்களை எல்லாம் இன்னைக்கு அடிச்ச அடிய முதல்ல அடிச்சிருந்தா இம்புட்டு தூரம் இந்த மனுஷன் பேசியிருக்க மாட்டான். ஆனாலும் நீதிமன்றம் இன்றைக்கு வச்சு செஞ்சிருக்கு, கிழிச்சு தூரமா போட்டிருக்கு. திருந்துவானான்னு பாப்போம்.